குரு தேவா என்னுடைய ஒளிப்பிழந்தை முழுமையாக சந்திரன் பெரும் நன்னாள் அதைப் போன்று நாமும் சூரியனிலிருந்து வெளிப்படும் காந்த அது வெளிப்படும் அந்த ஆத்தமிக்க சக்தியை நாமும் முழுமையாக பெறுவோம் என்ற இந்த நிலையில் இந்த நவி தியானத்தில் அமர்ந்துள்ளோம் அதற்கு முன் நாம் யார் தான் யார் எந்த நிலையை நாம் சற்று அறிந்து கொள்வோம் ஆடியினே அணுக்களாகத் தோன்றி இருந்தாலும் ஒன்றுடன் ஒன்று மோடி ஒன்றை ஒன்று வென்று ஒன்றுக்குள் ஒன்று ஐக்கியமாகி ஒன்றின் வளர்ச்சி பெற்றதுதான் அணுக்களின் தன்மை நிற்கவு வலிமை அது அருள் வலிமை நிற்கவு வலிமை அற்றரை தனக்குள் கேட்டு வலிமை நிற்கதாக வளர்ந்து வந்ததுதான் அணுக்களின் நலையும் அவ்வாறு அணுக்களாக ஆவியாக இருந்தது அணுக்களாகி அணுக்களின் தன்னு கொண்டு பல கோள்களாகி கோள்கள் எடுத்துக்கொண்ட நட்சத்திரங்களாக மாறி நட்சத்திரத்தின் தன்மைகள் வளர்ச்சி பெற்று சூரியனாக மாறி சூரியனின் தன்மையிலே தன் ஆற்றல் மிக்க சக்தியை தன் இனத்தை அது மீண்டும் அது வெளிப்படுத்தும் போது

ஆதிக்கு மறைந்த நடைகை கொண்டு ஒன்றொன்றின் போர் செய்து அணையின் தன்மை கற்று ஒன்றை ஒன்றை விழுந்து ஒன்றின் தன்மை பெருத்து அதன் நடிகை வளர்த்ததுதான் ஆரம்ப கோல் என்று சொன்னோம் அதன் வழிகளே வளர்ந்தது எண்ணில் இவ்வாறு தான் வளர்ந்தது ஆக ஆதியாக இருந்தது எப்படி திடப்பொருளாக மாறியது அணுக்களாக இருக்கப்படும் அணுக்களின் மோதலிலே வரும் எப்பத்தி நாலு ஆவிகளாக மாறி ஆவி இடையற்ற நிலையை கொண்டு மேகங்களாக மாறுகின்றது அவ்வாறு மேகங்களாக மாறியது அது மற்ற பெருவியுடன் அது இணைக்கப்படும் போது அப்பொருளின் தன்மைகள் நீட் அது வடிய ஆரம்பிக்கின்றது ஆக எடையற்ற மேகங்கள் நீட் தொழிலாக வடியும் போது எடை கூடி அது ஆதிக்குள் நகர்ந்து செல்லும் போது ஆதிக்குள் மறைந்த பல அணுக்கள் அது ஒவ்வொரு அணுவும் பல ஆயிரக்கணக்கான அணுக்களை தனக்கு தனக்குள் தனக்குள் ஆற்றல் மிக்க நினைக்கிற அணுக்களும் உண்டு ஆனால் ஆவிகள் சத்தாக பலர் நிலையும் உண்டு ஆதிக்குள் ஒன்றுக்குள் ஒன்று வெட்ட காந்தங்களாக அது வளர்ச்சி பெற்றதும் உண்டு இவ்வாறு அது ஆதிக்கு பல நிலைகளை கொண்டு உருவெற்றிருந்தாலும் அந்த உருவெற்ற தன்மையை நீர் துதியாக வகிந்து அது வரும் பாதையிலே நீருக்குள் பல ஆற்றல்மிக்க சக்திகளை தனக்குள் ஐக்கியமாக்கி வளர்ச்சி பெற்று அது இடையாகும் போது விண்ணிலே நகர்ந்து செல்லும் போது அது தனக்குள் எடுத்துக்கொண்ட இரத்த அணுக்களையும் இருக்கக்கூடிய இரத்த அணுக்களிலே உராயும் போது ஏற்படும் வெப்பத்தினால் திடப்பொருளாக மாறி தான் கோயில்களா உருவற்றது அகந்த வழியிலே இடமே இல்லாது இல்லையே இல்லாது எரிதும் ஆடியான நிலைகள் கண்ட நிலைகளத்தான் திடப்பொருளாக ஒரு எல்லையாக பொரு தாங்க இப்ப நான் சூரியனை பார்க்கும் போது சூரியன் என்றாலும் சூரியனுக்கு ஒரு எல்லை அதே போல நான் நட்சத்திரங்கள் பார்க்கப்படும் போது அது ஒரு எல்லை இது போல எண்ணில் அடங்காத நீ துளிகள் தனக்கு வளர்க்கப்பட்டு தான் சென்ற நிறைகொண்டே அந்த ஆட்டமைக்கு அணுக்களை தனக்கு இறங்க செய்து தன் நகர்ந்து செல்லும் நிறைகிலே ஒங்கடம் ஒன்று உராய்ந்து அதன் வழியிலே திடப்பொருளாகி ஒரு எல்லையாக வகுத்துக் கொண்டு தான் எடுத்துக்கொண்ட வட்ட அலையின் தன்மையை தான் நகர்ந்து செல்லும் போது மற்றொன்றையோட தூர்முறைகள் செய்து எதிர்நிலைகள் தனக்குள் காந்தத்தை உறுப்பிட்டு செய்து கொண்டு தனக்குள் ஜீவன் பெற்று ஓ என்ற நாளத்துடன் இங்கும் ஜீவகம் பெற்றுக் கொண்டு வருகின்றது இத்தகைய நிலைகளைத்தான் சீவலிங்கம் இன்று நாம் பார்ப்பது அனைத்துமே வெண்ணினை பார்ப்பது அனைத்துமே சீவலிங்கங்களே ஆகவே ஜீவன் பெற்று தனக்குள் இருக்கும் அணுக்களின் தன்மையை வளர்ச்சி பெற்று வெண்ணிலே அதை படைத்துக் கொண்டும் இடம் ஊச்சலைகள் வெண்ணிலே மீண்டும் படரச் செய்கின்றது இன்று நாம் எப்படி மனிதர்களாக தோன்றி நாம் ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் எடுத்துக்கொண்ட உணவின் எண்ணங்களை கொற்ற நமக்கு சுவாசிச்சு நாம் இடும் எந்தெந்த எண்ண ஒளிகளை நாம் ஒளிப்படுத்துகின்றனோ இதை அனைத்துமே வெப்பக்கான தனக்கு தனக்குள் எடுத்த ஒளியின் தன்மையாக இந்த படைத்துச் சென்றிருக்கின்றது இதை போன்றுதான் தாகல் என சத்துகள் தன் சந்தர்ப்பத்தில் நினைகை கொண்டு அது வளர்ச்சி பெற்றாலும் அது வளர்ச்சி பெற்ற தன் ஆற்றலின் சக்தியை தன் மூச்சை வெளிப்படுத்தும் போது மற்ற இரத்தகாமல் தனக்குள் கவர்ந்து சென்று அந்த மனத்தின் ஆற்றல் நிற்க உணவின் ஆற்றலாகாறு அந்நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது இதை போன்றுதான் திண்ணிலே தோன்றிய அத்தகைய நிலைகள் சீவ லிங்கங்களாக தோன்றியது ஆக ஆறு சக்தி என்ற நிலை கொண்டு ஆறு சக்தி என்பது யாரும் அறிய முடியாத தன்மை அச்சக்திகள் பல எத்தனை உணர்வுகள் இருப்பதென்றும் யாரும் அறியாத நிலைகள் அந்த சக்தியின் நிலையில் ஒன்றுக்கு ஒன்றுக்குள் ஒன்று போர் கொண்டு அது அணுக்களாக விளைந்து கோள்களாக விளைந்து விளைந்து நிறைகளை கொண்டு நட்சத்திரங்களாக மாறி அந்த நட்சத்திரங்கள் சூரியனாக மாறுகின்றது இப்படி வந்து எல்லைகள் எல்லையில்லா எல்லைகள் அது உருவாகி அந்த எல்லைக்கு உருவான அத்த அனைத்துமே சீவ இதைத்தான் அந்த மெய்ஞானி அகசியமா வாம் அதரிசி அகன் என்பது ஒரு அணுவுக்குள் இயக்கும் உணவின் ஆற்றலின் தன்மையை பேரண்டத்தின் பெரு உண்மையின் தன்மையும் தன் உடலுக்குள் ஆனாலும் அகத்துக்குள் நின்று அந்த உணவின் ஆற்றல் எவ்வாறு செய்கிறது என்ற நிலையை அகத்தை புலனறிவதே வெற்றி புலனின் தன்மையை விண்ணுவே வெட்டி விண்ணுக்குள் நிகழ்த்தும் அந்த ஆற்றமிக்க சக்தி சக்தியை தனக்குள் உணர்ந்தறிந்து அந்த உணர்த்தினான் மா மகரிஷி அகசி மா மகரிஷி அத்தகைய அந்த பேர் முறைகளிலே வந்ததுதான் கோள்களும் நட்சத்திரங்களும் அவ்வாறு வளர்ந்து வந்த நலைகள் ஒரு சூரியனாகி கோவில் நட்சத்திரமாகி நட்சத்திரம் சூரியனாகி அதற்குள் விளைந்தே அந்த விளைந்த நிலைகள் தனக்குள் உழைந்து வித்துகளை நாம் ஒரு மனத்துக்குள் வித்தகை வித்துகள் அதை மய்க்கின்றதோ அந்த வித்தின் மனத்தை அது வெளிப்படுத்துவது போன்றோ அது சூரியனுக்குள் தான் எடுத்துக்கொண்ட உணவின் ஆற்றல் தன்மைகள் அது அணுக்களாக அது தனக்கு தோன்றி அது வெளிப்படுத்தும் இந்த ஆற்றல் அணுக்கள் சூரியனின் அணிப்பலையே அது வரும்போதுதான் கோயில்களாகவும் நட்சத்திரங்களாகவும் ஒரு பிரபஞ்சம் ஒரு குடும்பம் ஆகின்றது இருக்கப்படும் நமக்கு குழந்தைகளாகி நாம் எப்படி ஒரு குடும்பமாக நாம் இயக்குகின்றன இதை போன்றுதான் உயிரினக்களும் அறிய போன்றுதான் ஆக தாவர இனங்களும் அறிய போன்றுதான் ஒரு இனத்தின் தன்மை கொண்டு ஒரு பாடையா இருந்தாலும் தன் இனத்தின் தன்மை தன் உணர்வின் ஆற்றலாக தன் இனத்தை அதை வளர்த்துக் கொண்டுதான் இருக்கும் இவ்வாறுதான் பிரபந்தம் பிற அது உருவாகி பிரபஞ்சம் ஆக விரிவு ஒரு எல்லைக்கு எல்லையாகி தனக்குள் அந்த பேரண்டத்தில் தனக்கு ஒரு குறித்த பிரபஞ்சம் தனக்கு ஒரு எல்லை வகுத்துக் கொண்டு அந்த எல்லைக்கு சோழ்ந்து கொண்டிருப்பதுதான் அதை ஓடிக்கொண்டே சூரியன் வீட்டு வளர்ந்து கொண்டிருப்பதுதான் ஒரு பிரபஞ்சம் அப்பிரபஞ்சத்திலே தோன்றியதுதான் நாம் மனிதர்களும் ஆக அணுக்கள் எப்படி எவ்வாறு எதன நிலையும் மோடி அது வளர்ச்சி பெற்றதோ அதன் வழிகளில் சூரியனாக வளர்ச்சி பெற்ற நாம் இன்று நாம் கோள்களாக உருவாகி அந்த நாம் இன்று தோண்டி தோன்றியிருக்கின்றோம் இந்த நிலைகளை அந்த மகரிஷிகள் இந்த உலகம் எவ்வாறு தோன்றிய வந்த பேருமையை உணர்த்தி இருந்தாலும் அந்த உணர்த்திய அந்த அணு அணுக்க நிலைகள் இன்று நம் பூமியிலேயே படர்ந்து கொண்டுதான் இருக்கின்றவர் இவ்வாறு மெஞ்ஞானியில் விட்ட பெரும் மூச்சும் அவர்கள் அவர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து தன் உயிராத்மா மாற்றி சென்ற சென்ற நிலைகளும் செய்கின்றது இவ்வாறு கொண்டு இன்று மனிதராக அது தோன்றி சூரியனாக தோன்றி உயிர் உயிரணுக்களாக தோன்றி உயிர் அணுக்களின் தன்மை மனிதனாக வரும்போது மனிதன் முதல் நான் வெற்றினும் சூரியன் ஒரு அணுவின் தன்மை கொண்டு ஆஹ் அது கோள்களாகி நட்சத்திரமாகி நட்சத்திரத்தின் தன்மை கொண்டு சூரியனாகி அது வெளிப்படுத்தும் அணுக்களின் தன்மை கொண்டு தான் ஒரு பிரபஞ்சமாக சிசித்துக் கொண்டதோ அந்த சிசித்து மற்ற ஒரு மற்ற கோள்களின் நட்சத்திரங்களின் ஏராளமான பிரபஞ்சத்திற்குள்ளே பேச்சுவிட்டுக் கொண்டிருக்கின்றன இதே போல பேரண்டத்தில் எண்ணில் அடங்காத சூரியன் குடும்பங்கள் உண்டு ஆக அது ஒவ்வொன்று நான் உயர்ந்து பார்க்கும்போது நமக்கு நட்சத்திரங்களாக தான் தோன்றும் ஆனால் ஒவ்வொரு பிரபஞ்சத்தின் சுழற்சி வட்டமும் மற்ற சுழற்சி வட்டங்கள் இரண்டும் ஒன்று கொண்டு அதை சுழந்து செல்லும்போது நான் இந்த பூமியிலிருந்து பார்க்கும்போது விஞ்ஞான எந்திர கருவிகளால் பார்க்கப்படும் போது மாறுகட்ட நிலைகளை பார்க்கலாம் இவர்கள் பிரபஞ்சம் வந்தென்றுதான் இவர்கள் எண்ணுகின்றார்கள் பிரபஞ்சம் எண்ணில் அடங்காத நிலைகள் உண்டு நமது சூரியனைப் போல பல ஆயிரம் மடங்குகள் பெருத்த நிலைகள் உண்டு நான் இருக்கக்கூடிய சூரிய குடும்பமும் மூணாவது வட்டத்தில் நூறாவது சூரிய குடும்பமாக நாம் இருக்கின்றோம் இவ்வாறு நாம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த நிலையை எண்ணில் அடங்காத நாம் இரண்டாயிரம் சூரிய குடும்ப வட்டத்துக்குள் பேரண்டத்துக்குள் இருக்கும் இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் உண்டோம் இதே போல பேரண்டத்தில் எல்லை இல்லாத நிலைகள் வளர்ந்து கொண்டிருக்கும் நிலைகளை கொண்டு விஞ்ஞானிகள் தன் அறிவின் ஆற்றலை கொண்டு இடையிடையே செய்துகின்ற செய்து கொண்டு வருகின்றார்கள் நாம் அறிவி நாம் அனுபவித்துக் கொண்டும் இருக்கின்றோம் ஆக சூரியன் இப்படி தன் உணர்வின் தள்ளிக் கொண்டு ஒழியாக மாறி அது விண்மிலே தோன்றியதோ அது தன் இனத்தின் தன்னை அதை விருத்தி செய்து கொண்டு ஒரு பிரபஞ்சமாக அமைத்துக் கொண்டது இதை போன்றுதான் நாம் புழிவாக தோன்றிய நாம் ஒரு பிரபஞ்சமாக நாம் உருவாக்கி நாம் புலிவிலிருந்து மனிதனாக தோன்றி எந்தெந்த குணத்தின் வடிவிலே நமக்கும் உணரின் ஆற்றலை நமக்கு தடுத்து அது அணு திசுக்களாகி அதன் மலமாக நாம் சரியெனாம் ஆகி பரிணாம வளர்ச்சிகள் மாறி மாறி நாம் சூரியனை குத்து உலகத்திலே உள்ள மற்ற நிறைய இப்படி ஒளிச்சுடல்களாக மாற்றுகின்றதோ அதே போல மனிதன் தனக்குள் சேர்த்துக் கொண்டு எத்தகைய உணர்வின் நினைகள் ஆனாலும் என்ன அலைகை கொண்டு இயக்கும் ஆற்றல் தற்றவன் மனிதர் அவ்வாறு மனிதனுக்குள் தோன்றிய நிறைகள் தனக்கு வெளிப்படுத்தும் மூச்சு அலைகள் கொண்டு அது பரவாயில் பரவன் அலைகள் கொண்டு அணுக்களாக விளைந்து மற்ற கோயில்களாகவும் மற்ற நட்சத்திரங்களாகவும் விளைவது போன்றதான் உயிரணுக்களால் நான் தோன்றி நாம் மனிதன ஆனத்தின் வளர்ச்சி தட்டி நாம் உடலுக்குள் சேர்த்த பிரி இந்த பிரபஞ்சத்திற்குள் தோன்றிய இந்த உலகின் அணுக்கும் மனித உடலுக்கு வரும்போது வளர்ச்சி தன்மைகள் மிக மிக அதிகமான நிலைகளை ஆற்றணிக்க நாம் பேசும் இந்த ஒளிக்குள்ளிக்கு எத்தனை ஆற்றல்கள் உண்டு இதைப் போன்று நாம் வளர்ந்து வளர்த்துக் கொண்ட இந்த உணவின் தன்மை கொண்டு நாம் மனிதர்களாக வளர்ந்த நான் நாம் இது மூத்திலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு உணர்வும் எப்படி சூரியன் தான் வெளிப்படுத்தும் போது பல சிறு சிறு பாடுகளாகவும் அதோடு என்னைக்கு விண்ணிலே தோன்றக்கூடிய எதிர்களாகவும் நுழைந்து கொண்டிருக்கின்றது பல நட்சத்திரங்களாக நாம் காண்கின்றோம் பல ஆண்ட ராசி இந்த ராசி என்று ஒவ்வொரு கூட்டு அமைப்பின் நிறைய அது வெளிப்படுத்தி உணர்கின்ற நிறைவு அது சூரியனுடைய அனைத்திலே சில கூட்டு அமைப்புகளாக அது சுழந்து கொண்டு அதையும் அதன் அனைத்திலே ஊச்சலைகள் விளையது போன்று நாம் மனைவியாக வாழ்ந்த நாம் நமக்குள்ளும் ஊச்சலைகள் கொண்டு பல கோடி உயிரனுக்கு நாம் தோற்று ஆக ஆரம்பத்திலே நாம் பொழிவிலிருந்து மனிதனாக தோன்றினாலும் மனிதன் ஆன பின் மனிதனில் வரும் இது மூச்சலகை கொண்டுதான் இப்பொழுது தோன்றும் உயிரனுக்களின் தோற்றம் இன்று நாம் மனிதனுக்குள்ளான எந்தெந்த தன்மைகள் நாம் செயல்படுத்துகின்றோமோ இது போன்று ஒவ்வொரு பூச்சிகளுக்கும் ஞானம் உண்டு அது எடுத்துக்கொண்ட உணவை கொட்ட மனிதன் என்று மூச்சீட்டை மன்னன் உணவை கொண்டு மூட்டை பூச்சியா இருந்தாலும் சரி எறும்பா இருந்தாலும் சரி நீங்க கொசு எடுத்தாலும் சரி இந்த மனிதனின் உடலில் வந்து வெளிப்பட்ட இந்த உணவின் ஆற்றத்தான் நான் எந்தெந்த குணங்கள் கொண்டு நான் மூச்சலைகளை வெளியிடுகின்றன இந்த ஒடிகள் காந்த அலைகள் தனக்குள் எடுத்துக் கொண்டாலும் அது சமயம் நம் உடலில் இருந்து வெளிப்படும் இந்த மூச்சின் ஆதியின் அலைகள் இந்த காந்த அலைகள் செருகும் போது இதுவும் அந்த எடுத்துக்கொண்டு உணவின் ஒடிகள் மீண்டும் அது தலக்கு மோதும் போது உயிரணுக்களாக தோற்றுவிக்கின்றன மறந்துவிட வேண்டாம் நான் எத்தெந்த பொருட்களை நாம் மனிதனாக உட்கொள்கின்றோமோ நான் எந்தெந்த குடத்தின் தன்னுகொண்டு அந்த பொருளை உட்கொண்டோமோ அந்த பொருளை உட்கொண்டு அந்த மனத்தின் நம் மூச்சலை எண்ணத்தால் வெளியிடும் போதும் மனிதன் இருந்து வெளிப்படும் அணுக்களுக்குள் சொல்லப்பட்டு அது உயிரணுகையில் கருவாக உருவெற்று அது சோழ்ந்து கொண்டிருக்கும் போது எந்த தாவரை என சத்தை நாம் உட்கொண்டோமோ இந்த அணுக்களின் தன்மை அதே தாவரை என சத்துக்குள் அது வெளிப்படும் நிலையில் அது விரும்பி அதனுடைய சத்தின் நிறைய கொண்டு உயிரணுக்களாக தோன்றுகின்றது நாம் தாவர இன சத்தின் தன்னை நாம் சுவாசித்த உடலுக்குள் ஐக்கியப்படுத்தியிருக்கின்றன இந்த சத்தின் தன்னை காற்றிலே ஆவியாக படந்து கொண்டிருப்பது அந்த இனத்தின் சத்தை தனக்குள் எடுத்து ஜீவ அணுக்களாக மாற்றிக்கொண்டிருக்கின்றது இந்த இயற்கையின் நீதிகள் இருவே ஆகவே ஏதேனும் இயற்கையின் சம்பந்தம் ஒவ்வொன்றும் மோதும் நிறை கொண்டு ஒன்றுக்குள் ஒன்று ஐக்கியமானத்தின் ஒன்றின் செயலையாக செயல்படுகின்றது இது இயற்கையின் சில நீதிகள் இவாறு நான் வளர்ச்சி வந்த வளர்ச்சி வளர்ந்து வந்த நாம் மனிதனான மனிதனிலிருந்து தோற்றுவிக்கின்றது எப்படி பிரபஞ்சத்துக்குள் அடக்கமோ இதே போல மனிதன் உயிரணுக்கள் அனைத்து உயிரணுக்களையும் அடக்கி ஆட்சி பண்ணவும் முடியும் ஆனால் சூரியன் தனது நிலைகள் ஆற்றமிக்க தன்மைகள் தனக்குள் வந்தால் சூரியனும் ஒரு சமயம் ஆக முடியும் அதே சமயம் மனிதன் தான் எதையினே அடக்கி ஆட்சி புரிந்தாலும் இந்த விஞ்ஞான உலகத்திலே தனக்குள் அடக்கி செய்து சாதிப்பேன் என்று கொண்டும் மற்றொன்றை அழைத்து விடுவேன் என்று விழுங்கி தனக்குள் ஆற்றல் பெற்று மனிதன் உருவெட்டு வந்தான் ஆனால் அதே சமயம் ஒரு மனிதனுக்கு மனிதன் ஆனால் உயிரங்களுக்குள் ஒன்றை ஒன்று விழுங்கித்தான் ஒன்றின் பரிணாம வளர்ச்சியை வளர்ந்து வந்தது ஆனால் அரசனத்தின் பிற்காலங்களிலே மந்தர் உருகை கொண்டு சில நிலைகளை ஏற்படுத்தினார்கள் ஆனால் இந்த விஞ்ஞான உலகமோ அது மந்தரத்தை பற்றி பின்னாடி சொல்லுகின்ற ஆனால் இந்த விஞ்ஞானமோ தன் நிலைகளை ஏற்றுக்கொண்ட நிலைகள் கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நாம் பூச்சிக்கொள்ளி மருந்துகளை பூச்சிகளை கொண்டுவிட்டு நாம் எப்படி பயிர்களை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கின்றோமோ இதை போன்ற மனிதனின் சுவாசத்துக்குள்ளும் இந்த விஷத்தன்மையான நிலைகள் செருகப்பட்டு அம்மனிதனை மாய்த்துவிட்டு தான் நிலைகளை நிலைநிறுத்துவதற்கு வந்துவிட்டது இவ்வாறுதான் அணுக்களின் தன்மையை அதிகமான நிலைகளை உற்பத்தி செய்து இன்று தான் வாழ்வதற்காக வேண்டி இடையிடையெல்லாம் செய்கின்றானோ அவன் இட்ட மூச்சலைகள் அவனுக்குள் வளர்த்துக் கொண்ட இந்த மூச்சலைகள் இன்று விஞ்ஞான அறிவுரை நாம் செயற்படும் போது இன்று வடற்காடு தென்னாக்காடு இந்த பக்கம் ஆறினை இந்த பக்கம் எல்லாம் எழுத்துக்கொண்டால் திண்டுக்கல் இந்த சைடு எல்லாம் கொண்டோம்னா கீழ் பதினெடு நிலைகள்ல அது கெமிக்கல் கலந்து அந்த தண்ணியும் தண்ணியும் பூமியிலே பரத்தப்படும் போது பூமிக்கு நீர் வளங்கள் அது நீர் வளங்களுக்குள் செலுத்தப்பட்டு தாவர இனங்களை அழைத்துக் கொள்ளும் நிலை வருகின்றது இதே மனிதன் தன் உலகிற்காக தன் விஞ்ஞானத்தின் தன்மையை வளர்த்துக் கொண்டாலும் நேரில் மாசுபட்டு பூமிக்குள்ள ஊடுருவி செய்து அவன் மனிதனால உருவாக்கப்பட்ட இந்த உலகின் ஆற்றை விஷத்தன்மையாக மாறி தாவர வலசத்தை கொள்ளும் நிலையையும் அதே சமயம் எந்த விஷத்தன்மையுடைய நிலையை எடுத்தாலும் இந்த விஷம் மூச்சலையும் மனிதனுக்குள் சேர்க்கப்பட்டு விஷத்திறுமிகளின் தன்மையும் உருவாகின்றது ஆக மனிதனின் தன்மையை கொண்டு நாம் இடையெல்லாம் உருவற்றமா அது வந்துவிட்டது இதை போன்று விஞ்ஞான அறிகாலே நாம் எடுத்துக்கொண்ட நிலைகள் அனைத்தினை நச்சுத்தன்மையாக காத்தையும் நச்சுத்தன்மை ஆக்குகின்றோம் அதே சமயம் நாம் நச்சுத்தன்மை ஆக்குகின்றோம் எவளும் ஆசுப்படாத நிலையில் இருந்ததோ மனிதனுடைய சுகங்களுக்காக வேண்டி விஞ்ஞான அறிவை தான் வளர்த்துக் கொண்டோம் என்று அதை வந்து திருமதை கொண்டு உலகத்தை நாம் அறிந்து உலகத்தை ஆட்டி பறிக்கும் என்று எத்திமிர்கொண்ட நிலையை கொண்டு இந்த அரசர்கள் தன்னை வாழ்வதற்காக வேண்டி செய்து கொண்ட நிலையில் உலகத்தின் மனிதனை இனத்திலே தன்னை தானே அழித்துக் கொள்ளும் நிலைகளுக்கு உலகின் எண்ணங்கள் கூடி நாம் இடம் மூச்சலில் இந்த நீர்வளங்கள் தோண்டும் இந்த நிலைகளையும் மாற்றி இந்த மழையே இல்லாது பொழிந்து போகும் நிலையும் அல்லது குவித்து ஒரு இடத்திலே பெரும் நிலைகளுக்கு உலகத்தை அழிக்கக்கூடிய கூடிய இந்த தன்னை தான் இன்று உருவாகிக் கொண்டிருக்கின்றது